ஹலோ வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் நண்பன், என்ன மாதிரி என்ன நடக்குது?
பரவாயில்ல, எங்கடா நீங்க எந்த பக்கம்?
நாங்க ஷூட்டுக்கு வந்தோம், ஒரு ஷூட் ஒன்று வந்தோம் நாங்க.
ஆ
அப்ப எப்படி nuwaraeliya பிடிச்சிருக்கா?
நல்லா பிடிச்சிருக்கு.
சரி சரி, என்ஜாய் பண்ணுங்க. இப்போ எங்க போறீங்க?
இப்போ நாங்க லவ்.
வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் nuwaraeliya வந்து டே ஒன் இப்போ ஃபோட்டோ ஷூட்டுக்காக வேண்டி நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். அவட பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட Anshan நண்பனும் நுவரேலியாவில் தான் நிற்கிறாரு. அவரை மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இப்போ கிடைச்சிருக்கு. அதாவது voice of Anshan travels ஊடாக நுவரேலியாவுக்கு வந்து சுற்றுலா பயணிகளை கொண்டு வந்திருக்காரு. அந்த வகையில் அவங்களையும் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லிட்டேன், ஆல்ரெடி கால் பண்ணி சொல்லியாச்சு, நண்பன் இந்த இடத்த நிற்கிறேன், ஸோ வான்னு சொல்லி சொல்லியாச்சு. அதுக்கு அனுபுரோ அதோட Anshan நண்பன் அதோட வந்து சுற்றுலா பயணிகள் ரெண்டு பேர் வந்து வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களே, நம்முடைய நண்பன். ஹலோ வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் நண்பன், என்ன மாதிரி என்ன நடக்குது?
பரவாயில்ல, எங்கடா நீங்க எந்த பக்கம்?
நாங்கள் ஷூட்டுக்கு வந்தோம், ஒரு ஷூட் ஒன்று வந்தோம் நாங்கள்.
ஆ
அப்போ ஷூட் எடுத்துருக்கோம். என்ன மாதிரி ஓகே தானே எல்லாம்? வணக்கம்.
எங்களோட voice of Anshan travel and tours நாங்கள் ஒரு கஸ்டமரை கூட்டி கொண்டு ட்ரிப் கொண்டு வந்துட்டோம்.
ம் ஆ நானும் ப்ரோ.
வணக்கம் வணக்கம் தம்பியா, சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிடும். ஆனா எப்படி இருக்கீங்க? சுகம் தானே என்ன? சரி, எப்படி nuwaraeliya பிடிச்சிருக்கா?
நல்லா பிடிச்சிருக்கு.
சரி சரி, என்ஜாய் பண்ணுங்க. என்ன இப்போ எங்க போறீங்க?
இப்போ நாங்க லவர்ஸ் லீவ் போறோம்.
லவ் ஸ்லீப்பா?
அந்த இடத்துக்கு ஸ்ட்ரைட்டா மேல போனீங்க ஹைலேண்ட் ஹைலேண்ட் மில்க் ஃபேக்டரி. அப்படியே மேல இருந்தீங்கன்னா பட்டி போல பட்டி போல ஏறி அப்படியே பேர்டு மேலுக்கு போனீங்கன்னா வெடி இடம் நுவரெலியாலே ஒன் ஆஃப் the best இடம் பண்ணா மேல ஹட்டன் பிளேஸ், ஹட்டன் சமவடின்னு சொல்லுவாங்க.
அதுக்கெல்லாம் டைம் காணாதுடா.
ஒரு டைம் இல்லை, நீங்க அப்படியே ஏறி ஒகியால கீழ இறங்கி நீங்க ஊருக்கு போனீங்கன்னா சரி, நல்ல இடம். ஆனா லவ்வர்ஸ் லீஃப் எல்லாம் மேல ஏறுறதுக்கு ஆனா எப்படி ஏறணும், ஏறி வாகனத்தை போட்டுட்டு உள்ள ஏறணும். ஒரு பதினஞ்சு
ஏத்தம் கூட நாங்கள் பைக்லேயே.
ஏத்தம் கூட வேர்ல்டு நீங்க நடக்க தேவையில்லை.
போகுது இல்லையா? வேற
நீங்க ஹட்டன் பிளேஸ் பாத்தீங்கன்னா மரையெல்லாம் பக்கத்து ரோட்ல அப்படியே வரும், அப்படியே அந்த பனியெல்லாம் மூடும் ரோட்ல. அவ்வளவு நல்லா இருக்கு, நல்ல காட்சியா இருக்கு பாக்குறதுக்கு. சூப்பர் இடம். எப்படி ஒரு போட்டோ அடிக்க வாங்க, நீங்க எதுல அடிச்சு அடிச்சு எடிட் பண்ணி அனுப்புறாங்க.
வா வரீங்களா? அவங்களே ரெடி பண்ண
வாங்க வாங்க. வந்த இடத்தில் Anshan நண்பனுடைய டிராவலர்ஸ்களை போட்டோ ஷூட் எடுத்த டி கோட் சேனல் நான் வச்சுக்கேன்.
ஆசைப்பட்டு கூப்பிடாயி அப்புறம் என்ன கண்ணாடி இல்லாம வேணுமா?
கண்ணாடி போடுங்க.
நாங்க இந்த வலிக்கிறது தான் இந்த மூணு நாள்.
ம் ம் வாங்க வாங்க வாங்க
ஆனா என்ன கொஞ்சம் என்ன வெதர் தான் கொஞ்சம் பிரச்சனை.
வாங்க எடுப்பாங்க.
நீங்க அவங்கள தான் எடுக்கணும்.
எடுப்போங்க. அதுக்கு கப்பல் ஷூட் எடுத்துரும்.
மழை மழை இது.
சேர்ந்து நில்லுங்க. அப்படியே இருங்க. ஓகே, அப்படியே அது அந்த இந்த ஓரத்துக்கு கொஞ்சம் வாங்க, இந்த ஓரத்துக்கு வாங்க. நீங்களும் முன்னாடி வாங்க, நீங்க முன்னாடி வாங்க. அப்படியே தோல்ல கை கையை போட்டு நில்லுங்க. நீங்க தோல்ல கையை போடுங்க. அப்படியே நில்லுங்க. அந்த நீங்க என்ன என்ன பார்த்தமே கொஞ்சம் படி எப்படி திருப்பி நில்லுங்க. அப்படியே இல்லைங்க, அப்படியே இருங்க,
வந்தது இது.
அப்படியே இருங்க.
எங்களோட டிராவல்ஸ் எல்லாம் உங்களுக்கு போட்டோ ஷூட் இலவசமா?
அவன் போய் தார் அடிக்கலாம். போட்டோ இங்கே வாங்க, வேணும். நம்ம அடிப்பீங்களா?
என்ன?
போட்டோ அடிப்பீங்களா? அங்க அனுசரணை பண்ணி காட்டுங்க. ரெடி?
எப்படி நிக்கணும்?
பாடி எப்படி எப்படி இது? ஆ, அப்படிதான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்ன பார்த்தேன் இங்கே பார்த்து அப்படியே ரெடி ரெடி. அப்படியே இரு நண்பன், அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
அவரை கூட
இன்னும் கொஞ்சம் இங்கே. ஆ, அவர்த்தே அவர்த்தே இன்னும் கொஞ்சம் லைட்டா. ஆ, அப்படியே இல்லை நண்பன், அப்படியே இல்லை. இன்னும் உங்களை போட்டோ வைங்க. அப்படி இருக்கேனே. சரி, அப்படி டீட்டெயில்
நல்லா
பாருங்க கூட.
சரியாங்க.
சரி, நான் அனுப்பி விடுறேன் நண்பன், சரியா?
நீங்க ரெண்டு நீங்க எடுக்க எடுத்து விடுங்க.
எடுப்பீங்களா ப்ரோ? சரியா ப்ரோ? நீங்க நான் உட்காருங்க.
பாருங்க, எங்கட எடிட்டர் கேமராமேன் எல்லா பொறுப்பும் இப்போ அவர் தான் அவர் தான் இப்போ போட்டோ எடுத்து நான் போச பாருங்க அப்படி கொடுக்காரு.
சாப்பாடு கொடுத்து வழக்கம் வருவாங்க.
விஜய் வராண்டா, விஜய் வராண்டா, விஜய் வராண்டா, விஜய் வராண்டா, கில்லி விஜய்.
பாய் பாய், போயிட்டு வாங்க, பாய். ஸோ மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம இன்னைக்கு Anshan நண்பனை மீட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே ஒரு happy moment. Voice of Anushan டிராவல்ல இருந்தவங்களையும் என்னால் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க முடிஞ்சது. அதை நான் வந்து உங்களுக்கு வேண்டி தருவேன். நான் இரவு சொல்லியிருப்பேன் இங்கே வந்து கடுமையாகவே குளிராக இருக்குன்னு சொல்லி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு குளிர் இல்லை, காலையில் அவ்வளோ குளிர் இல்லை. பட் மழையெல்லாம் பெஞ்சிட்டா இருக்கு. இங்கே வந்து nuwaraeliya எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் காலநிலைகள் அடிக்கடி மாறிட்டே இருக்கும். மழை பெய்யும், குளிர் அடிக்கும், வெயில் அடிக்கும், அப்படி வந்து காலநிலைகள் அடிக்கடி மாறிட்டே இருக்கும். இது வந்து இங்கே வந்து ஒரு காமனான விஷயம்தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த கப்புள்ஸை ஷூட் எடுக்கணும். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. என்ன இவங்க தான் அந்த கப்புள்ஸ், இவங்களை தான் நாங்கள் ஷூட் எடுத்துட்டு இருக்கோம். பாருங்க அந்த கப்புள்ஸ். ஸோ நாங்கள் ஷூட் எடுத்துட்டு இருக்கோம். இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு நாங்கள் தங்கின ஹோட்டலுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் இங்கே ஷூட் எடுத்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அங்கே வந்து ஒரு ஹெலிகாப்டர்லாம் இறங்கி கிடக்குது. உம் மாமா ஆயுதம்னு சொல்ற மாதிரி எங்கட கையில இப்ப ஆயுதம் இருக்கு. ஸோ இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா இனிதான் சம்பவம் செய்ய போறோம். அப்படி நீங்க nuwaraeliyaல இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஷூட் ஒன்று நாங்கள் செஞ்சு தரோம். ஃபிஃப்டி வேணுமா? நாங்க தான் ஸ்ரீலங்கால நம்பர் ஒன் போட்டோகிராஃபர்ஸ். புரிஞ்சவன் பிஸ்தா. சரியா bro? Wait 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 wait, record போடல. வெயிட், ஓகே, நல்லா இருக்கா?
ஓ, நல்லா எடுத்திருக்க. You done a great job.
ம், thank you man. மறுபடியும் மகளே இங்கே பாருங்க, நல்லா இருக்குண்ணா. அடுத்த இடத்துக்கு ஷூட்டு போகிறோம். அதாவது நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் தான் இப்போ ஷூட்டுகள் எடுத்தோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் ஏரியாவுக்குள்ளே போயிட்டு ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இன்னும் வேறு இடங்கள் புதுசாக எதுவும் இருந்தால் அங்கே தான் நாங்கள் போய் ஷூட் எடுப்போம். ஸோ பாருங்க, என்ன தொடர்ந்து வாங்க.
போட்டு வச்சிருக்கு. இது இப்படி எடுத்து போட்டு வச்சிருந்து எங்கிட்டு போகாம யாராவது மடம் ஏறுறாங்க. இல்ல இல்ல. ஆ.
நாங்கள் இப்போ குதிரையில் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக வேண்டி இங்கே வந்திருக்கோம். அதாவது விலைகளை வந்து பேசி தீர்மானித்து கொண்டிருக்கிறோம். இப்போ குதிரைகளுக்கெல்லாம் எப்படியும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் இங்கே சொல்ல போனால். இப்போ விலைகள் லோக்கல்ஸுக்கு ஒரு விலை, ஃபாரினர்ஸுக்கு ஒரு விலை, அப்படி தான் நீங்கள் டிசைட் பண்ணுவாங்க விலைகள்லாம். நாங்கள் nuwaraeliya வந்தாலே இந்த குதிரையில் ஷூட் எடுக்கிறத மிஸ் பண்ண மாட்டோம். எப்போவுமே ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு ஷூட்டுகளில் வந்து குதிரையை வந்து இன்க்ளூட் பண்ணி தான் ஷூட்டுகள் எடுப்போம். நாங்கள் மக்களே இந்த குதிரை ஷூட் எடுக்கலை. இப்போ நாங்கள் மற்ற இடத்துக்கு கொண்டு போக போகிறோம். டவுனுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் ஷூட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இப்போ டவுனுக்கு போக போகிறோம். மாறுவோம் இடத்துல வந்து மாறி வாகனத்தில் ஏறி நம்ம அந்த இடத்துக்கு போவோம். வாங்க உள்ள போயிட்டு ஏறி இருப்போம். ஏறி இருந்துட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். பாருங்க, நாங்கள் ஷூட் எடுக்கிறதுக்காண்டி வெளியில் வந்திருந்தோம். அந்த வழியில் மழைகள் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு அதனால ஷூட்டை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இப்போ ஒரு கடையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கோம். உண்மையிலே இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே little more expensive than other shops என்ன சொல்லணும். இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது எல்லா ஃபுட்டுமே. அதுக்கப்புறம் இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரூமில் போயிட்டு இந்த மழைகள் எல்லாம் விட்டதுக்கப்புறம் ஷூட்டை நாங்கள் தொடர போகிறோம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்கள், இணைஞ்சிருங்க. என்ன என்னோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை வந்து பெல் ஐக்கானை ஆல் போடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தொடர்ந்து பாருங்கள், பாகம் தொடரும்.